நம்ம சேனலை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my channel everything about Islam Tamil. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பதிவில் முஹர்ரம் மாதத்துடைய சிறப்புகள் பற்றியும் ஆஷுரா நோன்புனா என்ன, அதை எப்போ வைக்கணும், அது ஏன் கடமையாக்கப்பட்டுச்சு அப்படின்னு டீட்டெயில்டாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இஸ்லாத்தில் மொத்தம் 12 மாதங்கள் இருக்கு. இந்த 12 மாதங்களில் குறிப்பிட்டு 4 மாதங்களை அல்லாஹுவும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் புனித மாதங்கள் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காங்க. அந்த மாதங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, 1 துல் கஅதா, 2 துல் ஹஜ், 3 முஹர்ரம், 4 ரஜப். இந்த 4 மாதங்களை அல்லாஹுவும் அவனுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் புனித மார்க்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதத்துல நம்ம போர் கூட செய்யக்கூடாது. அதாவது போர் அப்படிங்கிறது அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான ஒரு அமல். அதை கூட இந்த மாதத்துல நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கான். ஜிஹாத் அப்படிங்கிற இந்த போர் புரிதல் அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமான செயல். அதவே அல்லாஹ் செய்யக்கூடாதுன்னு தடை செஞ்சிருக்கான் அப்படின்னா இந்த மாதத்துல நம்ம எவ்வளவு தவறுகள் செய்யாம இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். ஏன்னா இந்த மாதத்துல நம்ம செய்யக்கூடிய தவறுகளுக்கான தண்டனை இன்னும் கொடுமையானதாக இருக்கும் அப்படின்னு ஹதீஸ்களால நம்மளால அறியப்படுது. இந்த 4 புனித மாதங்கள்ல ஒன்றுதான் முஹர்ரம். இந்த முஹர்ரம் அப்படிங்கிறது இஸ்லாத்துடைய முதல் மாதமாக இருக்கு. ஆரம்ப காலகட்டத்துல மக்கள் இந்த மாதங்களை முன்னும் பின்னுமா மாற்றிக்கிட்டே இருந்தாங்க, அவங்களுடைய தேவைக்கு ஏற்றது போல. இது இப்படியே தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஹல்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி ஏற்பட்ட போதுதான் சொஹாபாக்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட ஆலோசனை செஞ்சு முஹர்ரமுடைய மாசத்தை முதல் மாதமாக நம்ம அறிவிக்கலாம்னு சொல்லி இந்த முஹர்ரம் அப்படின்றது முதல் மாதமாக இஸ்லாத்துல தோன்றியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவில இருந்து மதீனாவுக்கு இடம்பெயர்ந்து வந்த அந்த முதல் நாள்ல தான் ஹிஜ்ரி ஆண்டு அப்படின்னு சொல்றோம். ஸோ ஆண்டுகளுடைய கணக்கு இஸ்லாத்துல இப்படிதான் தோன்றுச்சு. மாதங்களுடைய கணக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சியில தான் தோன்றுச்சு. முஹர்ரம் மாதத்துடைய சிறப்புகள் பத்தி பார்க்கலாம். இந்த முஹர்ரம் மாதத்தை பத்தி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரமலான் மாத நோன்பிற்கு பிறகு அடுத்தபடியாக சிறந்த நோன்பு அப்படின்னா அது அல்லாஹ்வின் மாதமான முஹர்ரம் மாத நோன்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹதீஸ்ல அல்லாஹ்வின் மாதம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த மாதத்திற்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்கு அப்படின்றதுனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதத்துல அதிக நோன்புகள் வைத்து நம்மளையும் அதிக நோன்பு வைங்கன்னு சொல்லி வலியுறுத்தியிருக்காங்க. நம்மளால முயன்றால் கண்டிப்பா இந்த மாதம் முழுவதும் நம்ம நோன்பு வைக்கலாம்.
என்ன அப்படின்னா, கடமையான நோன்புகளை மட்டும்தான் நம்ம தொடர்ச்சியா வைக்கணும். உதாரணமா ரமலானுடைய நோன்புகளை நம்ம தொடர்ச்சியா வைக்கிறோம். ஆனா இந்த மாதிரி சுன்னத்தான நோன்புகளை நம்ம தொடர்ச்சியா வைக்கக்கூடாது. அதனால இந்த மாதம் ஃபுல்லா நோன்பு வைக்கணும்னு ஆசைப்படுறவங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படின்ற கணக்குல நோன்பு வைத்துக் கொள்ளலாம். அதிலும் குறிப்பாக பிறை 9, பிறை 10 ஆகிய 2 நாட்கள் ஆஷுராவுடைய நோன்பு வைக்கணும் அப்படிங்கிறதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னாவாக இருக்கு. அடுத்தது நம்ம ஆஷுராவுடைய நாள் அப்படின்னா என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஆஷுரா அப்படின்னா 10 அப்படின்றது அர்த்தம். ஸோ பிறை 10 குறிக்கக்கூடிய நாளை தான் ஆஷுராவுடைய நாள்னு சொல்றோம். இந்த நாள்ல என்ன நடந்துச்சுன்னா, கொடுங்கோலன் ஃபிரௌன்ட்ட இருந்து நபி மூஸா அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்க சமூகத்தை சேர்ந்த மக்களையும் அல்லாஹ் இந்த நாள்ல தான் காப்பாத்தி கொடுங்கோலனான ஃபிரௌனையும் அவனை ஃபாலோ பண்ணக்கூடிய மக்களையும் செங்கடல்ல அல்லாஹ் மூழ்கடித்து அவங்கள மரணிக்க செய்தான். ஸோ மூசா அலைஹி வஸல்லம் அவங்களையும் அவங்க சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்தனால அவங்களை நினைவு கூர்ந்து அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் விதமாக தான் நம்ம இந்த ஆஷுராவுடைய நோன்பை நோக்கிறோம். இது சுன்னத்தான ஒரு நோன்பு தான். அடுத்தது ஆஷுரா நோன்பு கடமையானதா அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவில இருந்து மதீனாவுக்கு வந்தபோது அங்க இருக்கக்கூடிய யூதர்கள் எல்லாருமே முஹர்ரமுடைய 10வது நாள்ல ஆஷுரா நோன்பு வச்சிருக்கத பாக்குறாங்க. இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னைக்கு என்ன நாள், ஏன் நீங்க நோன்பு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இந்த நாள்ல தான் கொடுங்கோலனான ஃபிரௌன் தண்ணியில மூழ்கடித்து மரணிக்க செய்தான். அதை நினைவு கூறும் விதமாக மூசா அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பு வச்சாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணி நாங்களும் நோன்பு வச்சோம் அப்படின்னு சொல்லி அந்த யூதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, மூசா அலைஹி வஸல்லம் உங்களை விட எங்களுக்கு தான் உரியவர்களும் நெருக்கமானவங்களும் ஆவாங்க. எனவே முஸ்லிம்களும் இந்த நாள்ல நோன்பு வைங்க. யூதர்களுக்கு மாற்றம் செய்யும் விதத்துல அவங்க ஒரு நோன்பு வச்சா நீங்க 2 நோன்பு வைங்கன்னு சொல்லி நமக்கு வலியுறுத்தி இருக்காங்க. அடுத்ததாக ஆஷுரா நோன்பை எத்தனை நாட்கள் நோற்க வேண்டும்? நாம இந்த முஹர்ரம் மாதத்துடைய பிறை 9 மற்றும் 10 ஆகிய 2 நாட்கள் நோன்பு வைக்கணும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வலியுறுத்தப்பட்ட சுன்னா. முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஒரு நோன்பு தான் வச்சிட்டு இருந்தாங்க. அதன் பின்பு யூதர்களுக்கு நம்ம மாற்றம் செய்யணுன்றதுக்காக பிறை 9, 10 ஆகிய 2 நாட்கள்ல நோன்பு வைக்குமாறு நமக்கு சொல்லியிருக்காங்க. பிறை 9, 10 ஆகிய 2 நாட்கள் நம்ம நோன்பு வைக்கணும். ஒரு சிலர்னால இந்த 9வது நோன்பு வைக்க முடியல, 10வது நோன்பு மட்டும் நான் வைக்கலாமான்னு கேட்டா தாராளமா அவங்க ஒரு நோன்பையாச்சும் வைக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். ஆஷுரா நோன்பின் கூலி இதை குறித்து இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முஹர்ரம் 10வது நாள்ல ஆஷுராவுடைய நோன்பை யார் வைக்கிறாங்களோ அவங்களுடைய முந்திய ஓராண்டிற்கான பாவங்கள் மன்னிக்கப்படும். அந்த பாவங்கள் வெறும் சிறு பாவங்கள் மட்டும்தான். நம்ம செஞ்ச பெரிய பாவங்களுக்கு கண்டிப்பா நம்ம தௌபா செய்ய வேண்டும். இதையெல்லாம் தவிர்த்து முஹர்ரம் அப்படின்றது ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு முஸ்லீம் செலிப்ரேட் பண்றதோ, இல்ல ஆஷுராவுடைய நாள்ல சிறப்பான துவாக்களோ தொழுகை தொழுகிறதோ, முஹர்ரம் மாதத்துல விசேஷம் எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்றது, இது எல்லாமே இஸ்லாம் கூறாத ஃபிதஅத்துகள் ஆகும்.